இஸ்ரோ மீண்டும் ஒரு பெரிய வெற்றியை பதிவு செய்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 2, 2025 அன்று இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் சக்தி வாய்ந்த LVM3-M5 rocket மூலம் இந்திய மண்ணிலிருந்து இதுவரை இல்லாத மிக கனமான தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான 4410 கிலோ எடையுள்ள CMS-03 GSAT-7R ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக ஏவியுள்ளது. இந்த மல்டிபேண்ட் செயற்கைக்கோள் இந்தியாவின் மூலத்தொகு திறன்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். CMS-03 என்பது GSAT-7 ருக்மிணிக்கு பதிலாக இந்திய கடற்படைக்கான பிரத்யேக சொத்தாகும். இந்திய பெருங்கடல் பிராந்தியம் அனைத்திலும் உள்ள அனைத்து கடற்படை கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், விமானங்கள் மற்றும் கடல்சார் ஆபரேஷன் மையங்களுக்கு பாதுகாப்பான, உயர்திறன் மற்றும் நிகழ்கால குரல், தரவு மற்றும் வீடியோ இணைப்புகளை வழங்குவதே இதன் முதன்மை பணியாகும். கடல் மேற்பரவவிப்பு உள்ளிட்ட பல சூழ்நிலைகளுக்கு இந்த வலுவான ஜாம் ப்ரூஃப் தகவல் தொடர்பு முதுகெலும்பு மிகவும் முக்கியம். இது கடந்த மூலத்தொகு பாதிப்புகளால் மேலும் வலியுறுத்தப்பட்டது. இந்த 200 கோடி திட்டம் மிகச் சுநிலவ திட்டமான ஆத்மநிர்பர் பாரத் என்ற திட்டத்திற்கு மிகவும் பயனர்த்தமாக பயன்படுத்தப்பட்டது.